எல்லாருக்கும் நமஸ்காரம். நம்ம எல்லாருமே மனநலத்தோட இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். மனநலம் அப்படின்னா மனசுல ஆரோக்கியமான எண்ணங்கள், சிறந்த எண்ணங்கள், ஒரு பூத்து குலுங்குற ஒரு தோட்டம் மாதிரி நம்முடைய மனசு இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய விருப்பம். பகவத்கீதை, Thirukkural இந்த மாதிரி சாஸ்திர நூல்கள்ல நம்முடைய மனசுல எண்ணங்களை எப்படி வச்சுக்கணும், எப்படிப்பட்ட வேல்யூ சிஸ்டம்ஸ் எல்லாம் நம்ம கல்டிவேட் பண்ணிக்கணும், நற்பண்புகளை எப்படி நம்ம மனசுல வச்சுக்கணும், ஆன்மீக முன்னேற்றத்திற்கு அது எப்படி உதவும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா பெரியவர்கள்லாம் எடுத்து சொல்லியிருக்காங்க. சாஸ்திர நூல்கள்லாம் இருக்கு. முதல்ல வந்து கிருஷ்ணர் கீதையில 16வது அத்தியாயத்துல சில தெய்வீக பண்புகளை சொல்றார். தெய்வீகமான இயல்புகள் ரெண்டா பிரிக்கிறார். ஒண்ணு வந்து தெய்வீக இயல்புகள், இன்னொன்று அசுர இயல்புகள். தெய்வீகமான இயல்புகள், தெய்வீ சம்பத் அப்படின்னு சொல்ற இடத்துல முதல்ல அவர் சொல்கின்ற வேல்யூ, நற்பண்பு என்ன அப்படின்னு பார்த்தா அபயம். அபயம்னா என்ன? பயமற்ற தன்மை. நம்ம எல்லாருடைய மனசுக்கும் ரொம்ப தேவையான ஒரு பண்பு. எல்லாருக்கும் பயம்ங்கிறது ரொம்ப நேச்சுரலா இருக்கு. எல்லா உயிர்களுக்கும் ரொம்ப காமனா இருக்கிற விஷயங்கள் நான்கு அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்கின்றன. ஒண்ணு வந்து உணவு உண்ணுதல், உறங்குதல், இனப்பெருக்கம் செய்தல், அச்சப்படுதல். எல்லா உயிரினங்களுக்கும், மனிதர்களுக்கு மட்டுமில்லை, எல்லா உடல்ல வாழ்கின்ற எல்லா ஜீவர்களுக்குமே இந்த நான்கும் காமனா இருக்கு. மனிதனை வேறுபடுத்தி காட்டுவது அவனுடைய பகுத்தறிவு அப்படின்னு சொல்றோம். ஆக இந்த பயம்ங்கிறது நம்ம கூடவே பிறந்தது, நம்முடைய மனசுல எப்பயுமே இருக்கக்கூடிய ஒரு உணர்ச்சி. பயம்னா என்ன அப்படின்னா, வருங்காலத்துல இப்படி நடந்துருமோ, இப்படி ஆயிடுமோ, அப்படி ஆயிடுமோ, இவங்களுக்கு இது ஆயிடுமோ, என்னுடைய உடல்நிலை இப்படி பாதிக்கப்பட்டுருமோ அப்படின்னு பலவிதமான எண்ணங்கள். நம்ம பயப்படும் போது ஃபியூச்சர்ல பத்தி யோசிச்சுட்டு இருக்கோங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். எப்ப நம்ம மனசுல பயம்ங்கிற உணர்ச்சி தோன்றுகிறதோ அப்பவே வந்து நமக்கு வந்து நம்ம இதனால ஏதோ ஒண்ணு நடக்க போறது, அது எனக்கு துன்பத்தை தரப்போகிறது. நம்ம நிறைய நேரம் கடந்த காலத்துல வாழறோம், இல்லாட்டி வருங்காலத்துல வாழறோம். நம்முடைய மனசுக்குள்ள நம்ம எப்படி வாழறோம்னு பார்த்தா, ஒண்ணு வருங்கால வலிகளை சுமக்கிறோம், இல்லைன்னு சொன்னா கடந்த கால வலிகளை சுமக்கிறோம், இல்லைன்னா வருங்காலத்தை பற்றிய கவலைகளையும் பயங்களையும் சுமக்கிறோம். சுவாமி யதீஸ்வரானந்தர் அப்படின்னு ஒரு சுவாமிஜி ரொம்ப அழகா ஒரு விஷயம் சொன்னார். பிரசன்ட் is பரமாத்மன். நிகழ்காலம், இந்த நொடி இருக்கு இல்லையா, இந்த நொடியில நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தெரிந்து இந்த நொடியே கடவுள் அப்படின்னு புரிந்து கொண்டு நம்ம நிகழ்காலத்துல இருக்கும் பொழுதுதான் நம்முடைய மனசே அமைதியா இருக்கும். நம்ம எல்லாருக்கும் பயம்ங்கிறது இயல்பு, எத்தனையோ அதுல வந்து நியாயமான பயம் அப்படின்லாம் வேற சொல்லி ஜஸ்டிஃபை பண்ணுவோம். ஆனா கிருஷ்ணர் வந்து தெய்வீக இயல்பு அப்படின்னு சொல்லி அபயம் அப்படிங்கிறத சொல்லிட்டார். அப்ப வந்து அசுர இயல்பு எது?
பயம். அசுரன்லாம் பாத்தீங்கன்னா நல்ல சக்தி படைச்சவனா இருப்பான், நிறைய ஆற்றல்கள்லாம் இருக்கும், ஆனா பயந்து பயந்து சாவான். அந்த பயம் நமக்கு தேவையில்லை. பயத்தை எப்படி கையாள்வது? இங்க பாத்தீங்கன்னா உபனிஷத் முழுக்க ஏதாவது ஒரு வார்த்தை ரெவர்பரேட் ஆகிறது அப்படின்னு சொன்னா அது அபயம். எல்லா ரிஷிகளும் முனிவர்களும் எதை உணர்ந்தார்கள்னா அபயத்தை உணர்ந்தார்கள். அபயம்னா நான் எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை என்பதை உணர்ந்தார்கள். ஏன் அப்படின்னா, நானே பரம்பொருள், நான் தான் அந்த அறுதி தத்துவம், எனக்குள் தான் எல்லா உயிர்களும் இருக்கின்றன அப்படிங்கிற ஞானம், எனக்கு வேறாக எனக்கு அந்நியமாக யாருமே இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்ற உயர்ந்த ஞானம். அதனால அபயம் சித்திக்கும். பாத்தீங்கன்னா சுவாமி விவேகானந்தரோட நூல்கள்லாம் அபயம் அபயம். சுவாமிஜி இதைதான் வந்து அப்படியே ப்ரொக்ளைம் பண்றார். பி போல்ட், பி கரேஜியஸ் அப்படின்னு சொல்றது வந்து சும்மா நம்மள இது பண்றதுக்கு, உண்மையிலேயே தெய்வம் நீ என்று உணர் அப்படின்னு சொன்னார் பாரதியார். மனிதனுக்குள் புதைந்திருக்கும் தெய்வ தன்மையை வெளிக்கொணர்வதே மதம் அப்படின்னு சொன்னார் சுவாமிஜி விவேகானந்தர். ஆக நம்ம உண்மையிலே தெய்வீக தன்மை நம்ம கிட்ட அதிகமா மிளிரணும்னு சொன்னா நம்ம இந்த அபயம் அப்படிங்கிற ஒரு குவாலிட்டிய, ஒரு பண்பை டெலிபரேட்டா கல்டிவேட் பண்ணி ஆகணும். எப்படி பண்றது? அபயத்தை எப்படி வளர்த்து கொள்வது? என்னதான் சொன்னாலும் மனசு சமாதானமே ஆகாது, அபயத்துல இருக்காது, பயந்துட்டே இருக்கும். ஏதோ விஷயத்த நினைச்சு ஒரு மனசுக்குள்ள ஓரத்துல ஒரு பயம் வந்து குடிக்கொண்டு கொண்டே இருக்கும். அபயம் நமக்கு சித்திக்கணும்னு சொன்னா முதல்ல நம்ம வந்து இறைவனை நன்றாக பற்றி கொள்ள வேண்டும். வேற வழி கிடையாது. கடவுளை பற்றி கொண்டால் மட்டுமே நம்மால் பயத்திலிருந்து விடுபட முடியும். மனிதர்களை பற்றிக்கிறது, பணத்தை வச்சுக்கிறது, இதை வச்சுக்கிறது, உலகத்து நாடி நம்ம பயத்திலிருந்து விடுபடவே முடியாது. நம்ம எதெல்லாம் வந்து பற்றி கொண்டிருக்கிறோமோ அதெல்லாம் எப்ப வேணாலும் காலா வரும். சுவாமிஜி சொல்வார், கார்ட்போர்ட் சேர், அதுல வந்து அது பார்க்க அழகா இருக்கும். கார்ட்போர்ட்னால சேர் பண்ண அது பார்க்க அழகா இருக்கும், அதுல போய் உட்கார முடியுமோ? அதே மாதிரி இந்த உலகத்தை நம்முடைய அபயத்தின் பொருட்டு நாம் சார்ந்திருக்கவே கூடாது. இவங்க இருக்காங்க அதனால எனக்கு பயம் இல்லை, இந்த பணம் பேலன்ஸ் எல்லாம் இருக்கு அதனால எனக்கு பயம் இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனா இருக்கு. ஆனா கடவுளை பற்றி கொண்டால் மட்டுமே நாம் அபயத்தை முழுமையாக உணர முடியும். கோவிலுக்கு போறோம், சுவாமி பார்த்தா கையை முதல்ல இப்படி வச்சிருக்காங்களா, இதுதான் அபய முத்ரா, பயப்படாது. எந்த சுவாமியா வேணாலும் இருக்கட்டும், அபய முத்ரா இருக்கும். அபய வரதம், வரதம் கூட அப்புறம் தான், முதல்ல அபய முத்ரா, பயப்படாதப்பா. முருகன் என்ன சொல்றார்? யாமிருக்க பயம் ஏன்? கடவுள்கிட்ட போறோம், நம்முடைய பயங்களை சொல்றோம், கடவுளே காப்பாற்று, என்னை வந்து நான் உங்ககிட்ட சரணாகதி பண்றேன், என்னை கை தூக்கி விடு அப்படின்னு நம்ம பிரார்த்தனை செய்த பிறகு அந்த பயத்துல இருந்து நம்ம விடுபடணுமா இல்லையா? ஒரு பக்கம் பிரார்த்தனையும் பண்ணிருக்கேன், ஒரு பக்கம் பயமும் இருக்கு அப்படின்னா இது ரெண்டும் எப்படி வந்து கோ எக்ஸிஸ்ட் ஆகும்? தயானந்த் சுவாமிஜி ரொம்ப அழகா சொல்வார், faith and fear cannot coexist. உண்மையிலே கடவுளை நம்புறோம்னு சொன்னா அந்த பயத்துல இருந்து நம்ம விடுபட்டு தான் ஆகணும், மனசு லைட் ஆகணும். கடவுள் என்னை பார்த்து கொள்வார்னு 100% ஸ்ரத்தா வைக்கணும், ரொம்ப முக்கியம்.
ஒரு அழகான வாசகம் இருக்கு. அதாவது நான் கடவுளை நேசிக்கிறேன் என்பது சமய வாழ்வின் முடிவு. நான் கடவுளை நேசிக்கிறேன், நான் கடவுள் மேல பக்தியோட இருக்கேன். கடவுள் என்னை நேசிக்கிறார் என்பது ஆன்மீக வாழ்வின் ஆரம்பம் அப்படின்னு சொன்னாங்க. கடவுள் என்ன நேசிக்கிறார் அப்படின்னா என்ன, அதை நான் புரிஞ்சுக்கிறேன் அறிவுபூர்வமாக. எப்படி எனக்கு ஒரு அம்மா அப்பா இருக்காங்கிறத நான் வந்து அறிவுபூர்வமா எனக்கு நல்லா தெரியுமோ, அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்தை படைத்து இதை இயக்குகின்ற ஒரு பேராற்றல் கடவுள் என்ற தத்துவம் இருக்கிறது. கடவுள் இருக்கிறாருங்கிறத ஒத்துண்டாதான் முதல்ல பயத்துல இருந்து விடுபட முடியும். அப்ப நான் மட்டும் இல்ல, இந்த உலகத்துல எத்தனையோ உயிர்களை படைத்து காத்து அவரவர்கள் கர்ம வினைப்படி எல்லாத்தையும் கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு மாபெரும் சக்தி இருக்கிறது. அந்த சக்தியின் கட்டுப்பாட்டில் நான் இருக்கிறேன். எனக்கு என்னென்ன நடக்கணுமோ அதை கடவுள் அழகா அந்தந்த நேரத்துல கொடுப்பார். நான் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நான் நினைத்ததெல்லாம் வந்து ஒருவேளை தவறா வேற மாதிரி போயிட்டா கூட அது தாங்குகின்ற ஆற்றலை எனக்கு கொடுப்பார். எல்லாமே கிளியரா அவருடைய திட்டப்படி நடக்கிறது, என்னுடைய கர்ம வினைகள் படி நடக்கிறது. கடவுள் ரொம்ப ஃபேரா, ரொம்ப ஜஸ்டா, அவர் ஒண்ணும் தாயக்கட்டை விளையாடல. தயானந்த் சாமி சொல்வார், காட் டசன்ட் பிளே டைஸ் அப்படிம்பார். நம்மளை வச்சு ரெண்டு லாரியை இப்படி வச்சு ஆக்சிடென்ட் பண்ணி சிரிக்கிறதுக்கு அவர் என்ன சாடிஸ்டா? அவர் வந்து ஒரு பெரிய ஒரு மாஸ்டர் பிளான் வச்சு ஒரு லாஸ் நியதிப்படி இந்த உலகத்தை இயக்கி கொண்டிருக்கிறார். நான் அதுல ஒரு ரோல் பிளே பண்ணிட்டு இருக்கேன். ஆக அவர் எப்படி நடத்துகிறாரோ அப்படி இந்த உலகம் நடக்கும். ஆக பயப்படுற விஷயம்லாம் எதை பத்தி பயப்படுறோம் அப்படி பார்த்தா, எதெல்லாம் வந்து மாறக்கூடியதோ அதை பத்தி தான் பயப்படுறோம். எதெல்லாம் தோன்றினதோ அதெல்லாம் அழியும். அது நம்மளோட உடம்பா இருக்கட்டும், யாரோட உடம்பா இருக்கட்டும். இந்த பிலசாபிக்கல் ட்ரூத்ஸ் எல்லாம் எல்லாருமே வாழ்க்கையில ஒரு நாளைக்கு புரிந்து கொண்டுதான் ஆக வேண்டும். வாழ்க்கையில யாரா வேணாலும் இருக்கலாம். வேதாந்தம்னா யாருக்கும் நினைக்க வேண்டாம், நம்ம எல்லாருக்குமே வேதாந்தம் தேவை. வேதாந்த ஞானம் வேணும், பக்தி வேணும், ஞானம் வேணும், எல்லாமே வேணும் நமக்கு வந்து. அப்பதான் அபயம் நம்மளுடைய மனசுல வந்து நன்றாக திருடப்படும். உறுதியா ஒரு பயமே இல்லாத ஒரு மனசுதான் அமைதியா இருக்கும், ஆனந்தமா இருக்கும். ஒரு லீஷர், ஒரு இன்னர் லீஷரை நம்ம உணரணும்னு சொன்னா நமக்கு மனசுல பயம் இருக்கக்கூடாது. பயம் இருந்தா நிம்மதியாவே இருக்க முடியாது. ஆக கடவுளை பற்றி கொள்வது என்பது பயத்தை வந்து நம்ம விடுறதுக்கு சரியான ஒரு வழி. மகான்கள்லாம் ரொம்ப அழகா இதுக்குதான் பாதை காட்டி கொடுத்திருக்காங்க. என்னன்னாலும் சரி, நன்றோ செய்வாய் நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே, எல்லாம் உங்ககிட்ட ஒப்படைச்சாச்சுப்பா, நீ என்ன வேணா பண்ணிக்கோ அப்படின்னு டோட்டல் சரண்டர் அப்பர் சுவாமிகள் சொல்ற மாதிரி. ஆக இந்த மாதிரி நம்ம வந்து மனசை வந்து எப்படி வைத்துக் கொள்ளணும்னா, முதல்ல வந்து அபயம். ஞானத்தை பெறுவதன் மூலமும் மனம் வந்து அபயத்தில் நிலை பெறும். மனசுல பயம் என்பது இருக்கக்கூடாது. அதனாலதான் மகாகவி பாரதியார் பாடினார் இல்லையா, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. பண்டார பாட்டுன்னு பேர். பண்டாரம்னா ஞானம்னு அர்த்தம்.
பாரதியார் என்ன பெரிய கோட்டீஸ்வரரா? வாழ்க்கையில எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிருந்ததா? எவ்வளவு த்ரெட்ஸ், எங்க திரும்பினாலும் அவர் வந்து கைது வாரண்ட்டு ஏகப்பட்ட இதோட வாழ்ந்து கொண்டிருந்த போது எப்படி இப்படி ஒரு பாட்டு பிறக்கும்னு சொன்னா அவ்வளவு சரண்டர், அவ்வளவு ஞானம், அவ்வளவு பக்தி. ஆக பாரதியாருக்கு மட்டும் இல்ல, நமக்கும் அது சாத்தியம். இதெல்லாம் படிச்சு படிச்சு நம்முடைய மனசை நம்ம அழகா வச்சுக்கணும். இந்த மனசை கையாள்றதுதான் முழுமையான ஒரு என்ன வாழ்நாள் வேலை என்னது அப்படின்னா, அந்த மனசை எப்படி அழகா வச்சுக்கணும். நம்முடைய மனசுல வந்து அபயம் இருக்குன்னு சொன்னா நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நம்ம உற்சாகத்தை கொடுப்போம். யாராவது பயந்தா கூட பயப்படாத, எல்லாம் சரியா போயிடும். அவங்களுக்கு வந்து அழகா அவங்க வந்து உற்சாகப்படுத்துவோம். வாழ்க்கையே ரொம்ப ஒரு இனிமையான ஒரு ஒன்றாக ஆகிவிடும். நமக்கு வந்து நமக்கும் சரி, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் சரி, சமூகத்திற்கும் சரி ஒரு சிறந்த பங்களிப்பை செய்வோம். இல்லாட்டி என்ன பண்றோம்னா அந்த பயத்தை தானே நம்ம வந்து வளர்க்குறோம். எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி இன்னும் பயமுறுத்தி விடுவோம், இன்னும் 10 பேரை வந்து துயரப்படுத்துவோம். அது செய்யக்கூடாது. அபயம் என்பது ஒரு தர்மம், ஒரு அறம், நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒரு அறம். நமக்கு புரியணும், கடவுள் இருக்கிறார், என்னை பார்த்து கொள்வார். ஒரு இது சொல்லுவாங்க, ஒருத்த வந்து மலையில இருந்து அப்படியே தொங்கி விழுந்துட்டான். விழுந்து கீழே வந்து ஒரு மரத்தை புடிச்சிட்டு அப்படியே தொங்குறான். கடவுளே என்னை காப்பாத்து, கடவுளே என்னை காப்பாத்துன்னு கதறான். கடவுள் சொல்றார், நீ அந்த மரம் புடிச்சிட்டு இருக்கலப்பா, அதை விடு, நான் உன்னை காப்பாற்றுகிறேன் அப்படின்னு சொல்றார். அவன் வந்து கேட்கல. கடவுளே காப்பாத்து, கடவுளே காப்பாத்துன்னு ஒரே பனி வேற, அந்த மரத்தை அப்படியே புடிச்சுக்கிட்டே வந்து இறந்துடுறான். கடைசியில காலையில பார்த்தா பூமிக்கும் அவனுடைய காலுக்கும் 2 அடி தான் டிஸ்டன்ஸ் இருக்கு. நம்ம வந்து எப்பயுமே வந்து நம்ம நம்ம ரொம்ப புத்திசாலின்னு நினைச்சுக்கிறோம் பல நேரங்கள்ல வந்து வாழ்க்கையில நம்ம என்ன செய்யணுமோ அந்த செயல்கள்லாம் கரெக்டா செய்யணும். ஆனா பயம் தேவையில்லை. என்ன நடக்கணுமோ அது கடவுளுடைய திட்டப்படி ரொம்ப அழகாக நடக்கும், அவர் நடத்தி கொள்வார். என்ன நடந்தாலும் சரி வாழ்க்கையில, வாழ்க்கையை 3 யூன்னு சொல்வார் சுவாமிஜி ரொம்ப அழகா, பரமார்த்தானந்த சுவாமிஜி. ஒண்ணு வந்து இந்த வாழ்க்கை வந்து ஃபுல் ஆஃப் அன்பிரடிக்டபிலிட்டி, இதுல வந்து எதுவுமே இப்படி நடக்கும் அப்படி நடக்கும் நம்ம கணிக்கலாம் முடியாது. அப்புறம் அன்சஸ்டைனபிள், அன்பிரடிக்டபிள், அன்சஸ்டைனபிள், அப்புறம் அன்கண்ட்ரோலபிள். எதுவும் நம்ம பல விஷயங்கள் நம்ம கண்ட்ரோல்ல இருக்காது. 3 விஷயம். அன்பிரடிக்டபிள், அன்பிரடிக்டபிள்னா என்ன, நம்மளால கணிக்க முடியாது, இப்படிதான் நடக்க போறதுன்னு ஓரளவு ஊகிக்கலாமே தவிர எது வேணா எப்ப வேணா எங்க வேணா மாறும். வாழ்க்கையின் நிச்சயமற்ற தன்மையை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது என்ன, அன்சஸ்டைனபிலிட்டி. ஆஹா எல்லாம் சரியாயிடுச்சு, எல்லாம் சால்வ் ஆயிடுச்சுன்னு நினைச்சா எத்தனை நாளைக்குன்னு தெரியாது. யாரு வேணா எப்படி வேணா எது வேணா மாறும். அப்புறம் அன்கண்ட்ரோலபிள், நம்ம கட்டுப்பாட்டிலையும் இல்ல. வாழ்க்கையில எது நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கு எது நம்ம கட்டுப்பாட்டுல இல்லைன்னு தெரிஞ்சுக்கிறதே ஒரு பெரிய ஞானம் இல்லையா? ஆக இந்த ஞானம், இந்த பக்தி, இந்த தர்ம சிந்தனை எல்லாம் மனசுல ஆழமாக இருந்தால்தான் நாம் அபயத்துடன் வாழ முடியும். அந்த அபயத்தை வந்து, அந்த அபயம் வந்து நம்முடைய இதுல வெளிப்படும், நம்முடைய பேச்சுல வெளிப்படும், நம்முடைய வாழ்க்கை செயல்கள்ல வெளிப்படும். அப்பதான் நம்ம சந்தோஷமா வாழ முடியும். இப்போ அபயம்னு சொன்னா நமக்கு ஹனுமார் ஞாபகம் வரும். எப்பேற்பட்ட வீராதி வீரர் இல்லையா? கடலை வந்து கடந்து போனது பெரிய விஷயம் இல்லை. அவர் வந்து தாண்டி, அதாவது பறந்து போனார் அங்க வந்து லங்கைக்கு. அதுக்கப்புறம் அங்க அவருக்கு எத்தனை விதமான அச்சுறுத்தல்கள் இருந்தன. ஒரு வீர தீர பராக்கிரமசாலினா கூட ராமரின் பெயரை சொல்லி ராமதூதனாக கடவுளை பற்றி கொண்டு அந்த அரிய பெரிய காரியங்களை அவர் சாதித்தார். அந்த ஸ்ரத்தா அது நமக்கும் வேணும். அந்த அபயம் நமக்கு வரணும் அப்படின்னு சொன்னா நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் முதல்ல வந்து அப்படின்னா கடவுளை பற்றி கொள்ள வேண்டும். கடவுளை நன்றாக பற்றி கொள்ள வேண்டும். மனசுல ஆழமான ஞானத்தையும் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த அபயம்ங்கிற பண்பை பத்தி திருவள்ளுவர் மிக அழகாக ஒரு அதிகாரமே அருளிச்சிருக்கார். நீங்க எடுத்து பார்க்கலாம். இடுக்கண் அழியாமை அப்படின்னு பேரு. திருக்குறளில் 63வது அதிகாரம், இடுக்கண் அழியாமை. இடுக்கண்ணு சொன்னா துன்பம், துயரம். அழியாமைனா துன்பம் நம்மை அழித்து விடாமல் நம்மை பாதுகாத்துக் கொள்வது. பயப்படாம, கஷ்டத்தை விட பெரிய ஆள் நான் வந்து grow bigger than the problem அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி என்ன வந்தாலும் சரி நான் ஒரு கை பார்ப்பேன். நான் வந்து என்னோட கூல், என்னோட அந்த ரிலாக்ஸ்டா இருக்கிறது வந்து நான் இழக்கவே மாட்டேன். இந்த உலகத்திற்கு என்னை பாதிக்கின்ற சக்தி இல்லை. என்ன நடந்தாலும் சரி நான் கலங்க மாட்டேன். நான் தைரியமாக இருப்பேன், நான் கம்பீரமாக இருப்பேன், நான் கடவுளை பற்றி கொண்டு நிற்பேன். எப்படி ஆஞ்சநேய சுவாமி மாதிரி, சுவாமி விவேகானந்தர் மாதிரி, பாரதியார் மாதிரி, அவர்கள் கிட்டலாம் நம்ம பாக்குற ஒரு காமன் எலிமெண்ட் வந்து இந்த அபயம். இந்த அபயம் என்ற உயர்ந்த பண்பை நாம் இன்னும் எப்படியெல்லாம் கல்டிவேட் பண்ணலாம், இதை பத்தி திருவள்ளுவர் இன்னும் ஆழமா என்ன சொல்றார் அப்படிங்கறதெல்லாம் நாளை பார்க்கலாம். மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோன குருவாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம்.